சேனல் உடனே லைவ் பண்றாங்க எல்லா சேனல் ஒப்பாங்களே கேளுங்க எல்லா சேனல் செய்திருந்தது

அப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னாங்கல்ல அல்ல அந்த பையன் சொல்றான்னா சொல்லணும்னா இவங்க எப்படி ஒரு ஒரு முடிந்த முடிவுக்கு வராங்க உறுதியான முடிவு மொத்த செகண்ட்ஸே பாருங்க முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் நடந்துருவோம் சுத்தி சூழ்ந்து நின்றுங்க வண்டிக்கு மேல அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது உள்ள உட்காந்து அந்த மாதிரிலாம் நான் வந்து விட்டுட்டு ஒரு நாள் கிடையாது பிரச்சனை டக்குனு ஸ்பாட்ல இறங்கிறோம் யாரும் திட்டம் தான் இல்லை அவன் முறைக்கிறான் திரும்ப திரும்ப முறைக்கிறான் எஸ்கார்ட் போலீஸ் வந்து போடுறாங்கல்ல தம்பி ஒதுங்க என்ன ஒதுங்கிருக்கலாம் அதுக்கு அடுத்து இருக்கிற தம்பி எல்லாம் ஒதுங்க சொல்றாங்களா ஒதுங்கலாம் அப்ப என்ன நோக்கம் வண்டி மோதி கீழே விழா இல்லை வண்டி மோதி ஒரு ஏதாவது ஸ்க்ராட்ச் காட்டாட்டுங்க ஒரு டைம் டெஸ்ட் இந்த வண்டி அந்த வண்டி மோதுங்கிறது ஏதாவது பெயிண்ட் போட்டுருக்கா எந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் போது வண்டி மோதிதுன்னு ஏன் சொல்லணும் அப்போ ஒரு சமூக பதினெட்டு உருவாக்குறது முயற்சிக்கிறாங்கல்ல அந்த அந்த டிவி மட்டும்தான் அதை செய்யுது திரும்ப திரும்ப செய்யறாங்களா மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது இவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது ஒரு மூணு நாலு பேர்த்த பேட்டி எடுத்து அது அவங்க வந்து சமூகத்தில் பேரை சொல்லி திரும்ப அவளை அடிக்க சொன்னாலும் பேட்டி வாங்கி போட்டாங்க இது இது உண்மையா இதெல்லாம் நீ ஒத்துக்கிறீங்களா இதான் அவங்க ஊடகாரமாக உண்மையை ஊடகமா அது ஒரு நேர்மை வேண்டாம ஊடகத்துக்கு ஒன் சைடு எடுத்து செய்வாங்க அவதூறு பரப்புவாங்க வதந்தியை பரப்புவாங்க சமூக பதற்றத்தை பரப்பாங்க ஊடக சங்கங்கள் வந்து அங்கீகரிக்கிறாப்போ நான் எத்தனை முறை நம்பிக்கை நிப்பேன் நிப்பேன் அது வேற விஷயம் ஆனா ஒன் சைடு எடுத்து வேலை நீங்க எப்படி அங்கீகரிக்கிறீங்க பைக் மோதி இருக்கிறதுக்கு நீ ஆதாரம் காட்டுங்க மற்ற சங்கங்களை என்ன கண்டிச்சிருக்காங்க அந்த சங்கங்களை எடுத்து இந்த புட்டேஜ் இருந்தா எடுத்து காட்டுங்க உன் கார் வந்து அதை மோதிச்சு அதனால தான் செய்தி போட்டாங்க காட்டுங்க நீங்க என்ன சொன்னா நான் கேட்டுக்கிறேன் பொது இடத்தை நான் மன்னிப்பு கேட்கறேன் இன்னொரு தரப்பு வந்து இதற்கு பாதுகாப்புக்காக நீங்களே பாதுகாப்பு தேவையில்லை மக்கள் பாதுகாப்பு